வணக்கம். இந்த ஒரு வாரமாக நம்ம கிராமத்து கதைக்களம் அதில் ட்ராவல் பண்ணோம் இல்லைங்களா? எல்லாருமே கதையை பார்த்துட்ருப்பீங்க. அதில் சில விஷயங்களை கவனிச்சிங்களா? ஆக்சுவலி வந்து கிராமங்களில் வந்து மனநலம் பாதிக்கப்படுறது இன்ன வரைக்கும் பேய் பிடிச்சிருக்குன்னு தான் ஒரு நினைக்கிறாங்க. பேய் பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. மனநலம் வந்து மனநல சிகிச்சை வந்து கிராமத்தில் இன்ன வரைக்கும் மறுக்கப்பட்டதாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த குடும்பத்தை பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ரொம்ப பரிதாபப்பட்ட குடும்பம். அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் வந்து கணவனால் கைவிடப்படுறாங்க. அவங்க குழந்தைகள் மூணு குழந்தைகள் இருக்காங்க. இப்போ அந்த கணவனால் கைவிடப்பட்ட பெண் வந்து தன்னோட மனநல பாதிப்பை குழந்தைகள் மேலே திணிக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளும் என்ன ஆகுது? மனநல பாதிப்புக்கு ஆளாகுது. அந்த பொண்ணு அழுததை பார்த்தீங்களா? எவ்வளோ சொல்லி எழுதுச்சு, நான் எப்படி தாங்குவேன், ஒரு சின்ன பொண்ணு, டென்த்து படிக்கிற பொண்ணு, என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு அழுதாங்க இல்லைங்களா? சுற்றி சுற்றி நம்ம டாபிக் மனநலத்துக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணுறோம். இதை நேரடியாக சொன்னால் சில விஷயங்கள் கேட்க மாட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்டு கூட சொன்னாங்க, ஒரு அவங்க சோஷியல் ஒர்க்கர், அவங்க சொன்னாங்க மைக் எடுக்காதீங்க, இப்போ உள்ள பசங்கள்லாம் வந்து பெரியவங்க பேச்சு கேட்குறதில்ல, அவங்க நமக்கெல்லாம் பேர் வச்சுருக்கிறத கேட்டிங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க கஸ்தூரி, வேண்டாம். என்ன தெரியுமா பேர் வைக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே பூமன்றாங்க, அப்புறம் இன்னொன்று ஏதோ கிரிஞ்சுன்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் கிண்டல் கேலிக்கு ஆளாயிடுவீங்க, இதெல்லாம் வேண்டாம் நாங்கள். பட் இல்லை, அப்படி இல்லை. எனக்கு நிறைய வியூஸ் வருது, ஒரு உருப்படியான விஷயத்த சொல்கிறோன்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, தப்பு எதுவும் பண்ணலைங்க. ஒரு நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றக்காக தான் இதை பண்ணிகிட்ருக்கோம். கிராமத்தில் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மனநலம் சிகிச்சை மறுக்கப்படுது. அங்கே வந்து வறுமை, பொருளாதாரம் காரணமாக இருக்குது மனநல குறைபாடுக்கு. சிட்டியில் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ், போதைப் பொருள் தான் முக்கியமாக மனநல பாதிப்புக்கு ஒரு காரணியாக இருக்குது. அது இல்லாமல் நகரத்து பீப்புளையும் பேய் பிடிச்சிருக்கு அப்படின்ற நம்பிக்கைகள் வாட்டி எடுக்குது தான். நானே பார்த்துருக்கேன், நகரத்தோட சில குடிசை பகுதிகளில் இன்ன வரைக்கும் மனநல பாதிப்பை பேய் பிடிச்சிருக்குன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல சமூக மாற்றத்துக்காக தான் இதை எடுத்துகிட்டு போகிறோம். சும்மா வெட்டியாலாம் இல்லை. எனக்கு கொஞ்சம் மீனிங் சொல்லுங்களேன், பூமர் கிரிஞ்சுனா என்னன்னு எனக்கு புரியல. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்கள் வழியில் போய்கிட்டு தாங்க இருக்க போகிறோம். எனக்குன்னு சில சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. நான் இந்த ஒன் வீக்லேயே பார்த்துட்டேன் என்னோடய சப்போர்ட்டர்ஸ் எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு. பார்க்கலாம், நம்ம நம்ம பயணத்தை தொடரலாம்.